இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவரின் மாறாத அன்பும் வற்றாத கிருபையும் இன்றும் நம்மை தாங்குகிறது. வாருங்கள், இந்த ஆசீர்வாதமான நாளை இறை வார்த்தை மற்றும் ஜெபத்தோடு உறுதியுடனும் மகிழ்ச்சியுடனும் தொடங்குவோம். இன்றையஇறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 40ஆம் இறைவார்த்தை. மிக சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஜெபம். அன்பு நிறைந்த ஆண்டவராகிய இயேசுவே, இன்று எங்கள் மனதை உம்முடைய வல்லமை மிகு வார்த்தைகளால் நிரப்பியதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். மிக சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நாளில் நான் காணும் ஒவ்வொரு மனிதரிடமும், குறிப்பாக ஏழைகள், தனிமையில் இருப்போர், பசியோடு இருப்போர் மற்றும் துயரத்தில் வாடும் மிக சிறியோரிடமும் உம்முடைய திருமுகத்தை காணும் அருளை எனக்கு தாரும். சுயநலமின்றி அவர்கள் தேவையில் இருக்கும்போது அவர்களுக்கு என்னால் இயன்ற உதவிகளை செய்யவும், என் வார்த்தைகளாலும் செயல்களாலும் அவர்களுக்கு ஆறுதலையும் அன்பையும் வழங்கவும் எனக்கு துணை புரியும். என் கைகள் செய்யும் வேலை, என் கால்கள் எடுத்து வைக்கும் நடை, என் இதயம் வெளிப்படுத்தும் இரக்கம் அனைத்தும் உமக்கே நான் நேரடியாக செய்யும் பணியாக மாற வேண்டும். நான் இன்று சந்திக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் உமக்கு பணிவிடை செய்யும் பொன்னான சந்தர்ப்பமாக கருதி உம்முடைய அன்பை இவ்வுலகில் விதைக்க எனக்கு வரமருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.